ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபமே ஜெயம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் தொடர்ந்து ஜெபித்து வருகிற வண்ணமாக இந்த நாளிலும் ஒரு சில குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவது எதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம் என்றால், மதுபான கடைகள் நம் தேசத்தில் எல்லாம் அடைக்கப்படும்படியாகவும், இன்னும் மதுபானத்தை விரும்புகிற மனிதர்கள் மதுபானத்தின் மேல் ஒரு வெறுப்பு உண்டாகும்படியாகவும், அவர்கள் குடிப்பதை நிறுத்தி அவர்கள் குடும்பத்தை சந்தோஷமா வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 31 மற்றும் 32ஆம் வசனம் சொல்கிறது, மதுபானம் இரத்த வர்ணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். வசனம் சொல்கிறது, முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும். அது குடிக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கும், ஆனா கடைசியில அது பாம்பை போல கடிக்குமா, விரியனை போல் தீண்டும் அப்படின்னு வசனம் சொல்கிறது. அதாவது முடிவு என்பது அதுக்கு மரணம் என்பதை தெளிவாக நாம் பார்க்கிறோம். அப்படியே நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்க போகிறோம். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில ராஜா, எங்க தேசத்துக்காக உங்க சன்னிதானத்துல நிற்கிறோம் தகப்பனே. எங்க தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு மதுபான கடைகளும் தகப்பனே அது அடைக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எத்தனையோ பேர் போராட்டம் நடத்திருக்காங்கப்பா, எத்தனையோ பேர் அதற்காக என்னென்ன காரியங்களோ செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னும் அது அடைக்கப்படாமல் முடியாமல் இருக்கிற அந்த சூழ்நிலைகள் மாறட்டும் தகப்பனே. எங்க கவர்மெண்ட் ஒரு நல்ல ஒரு முடிவை அது எடுக்கட்டும் அப்பா. ஆண்டவரே ஏசப்பா, இந்த கடைகள் எல்லாம் அடைக்கப்படுவதாக ராஜா. ஆண்டவரே ஏசப்பா, மதுபான பிரியர்கள் எல்லாம் மனம் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த உளையான சேற்றில இருந்து ஏசப்பா எங்க பிள்ளைகளை நீங்க தூக்கி எடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. மதுபானம் ஆண்டவரே ஏசப்பா அது கடைசியில விரியனை போல கடிக்கிறதா இருக்கிறதப்பா, அது தீண்டுகிறதா இருக்கிறது ராஜா. இந்த சூழ்நிலைகளை அவர்கள் உணர்ந்து மதுபானத்தின் மேல் அவர்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டாக வேணுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்க கரத்துல நாங்க தந்து ஜெபிக்கிறோம். மதுபானத்தின் மேல் பிரியமாய் ஆண்டவரே ஏசப்பா, தினமும் ஒரு நேரம் பத்தாது, எத்தனையோ நேரங்கள் குடிக்கிறவர்கள் இருக்கிறாங்க ராஜா. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். அதுக்கு மேல அவர்களுக்கு ஒரு வெறுப்பு, ஆனால் அதை எவ்வளவுத்துக்கு நேசிக்கிறோம் அதை காட்டிலும் பல மடங்கு வெறுப்பு அவர்களுக்கு அதுக்கு மேல உண்டாவதாக என்று நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. மதுபானத்துல ஒரு வெறுப்பு உண்டாகட்டும், அதை குடிக்கிறதை அவங்க நிப்பாட்டணும் தகப்பனே. தன்னுடைய உடம்பை ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அந்த உடம்புல பலவீனங்களை அது கொண்டு வருகிறது என்கிறதை ஆண்டவர் ஒவ்வொரு ஜனங்களும் உணர்ந்து நடக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உளையான சேற்று வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே, உளையான சேற்று வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே.
கல்வாரி இரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி. அப்படி இரண்டாவதாக, கணவன் குடிக்கிறதுனால, தன்னுடைய தகப்பனார் குடிக்கிறதுனால பிள்ளைகள் ஒவ்வொரு நேரம் சாப்பாடுக்கு அவங்க சம்பாதிக்கிறத குடிச்சு முடிச்சிடுறாங்க. சாப்பாடுக்கு ஒரு நேரத்துக்கு அவங்க கையேந்துகிற சூழ்நிலை, அவங்க படிப்பு காரியங்களுக்கு கையேந்துகிற சூழ்நிலை, பிள்ளைங்க மூட்டை தூக்கியும் இன்னும் வீடு கட்டுற இடங்களை வேலை பார்த்தோம். இந்த மாதிரி சூழ்நிலைகளை பிள்ளைங்க கஷ்டப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம அதற்காக ஜெபிக்கிறோம். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறணும்னா இவங்க குடிப்பழக்கத்துல முழுமையான ஒரு விடுதலை வரணும், அவங்க ரட்சிக்கப்படணும். அந்த பாவத்துல இருந்து, இந்த சேற்று உளையான சேற்றுல அவங்க மீட்டெடுக்கப்படணும். அதுக்காக நம்ம ஜெபிக்க போயிடும். அப்பா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தன்னுடைய கணவன் குடிப்பதினால், தன்னுடைய தகப்பனார் குடிப்பதினால் ஆண்டவரே அன்றன்று நாள் சாப்பாடுக்கே வழி இல்லாதபடி தவித்து கொண்டிருக்கிற எத்தனையோ ஏழை பிள்ளைகளை அப்பா நீங்க பாக்குறீங்க ராஜா. ஒரு விஷயம் நாங்க நீங்க இறங்குங்க தகப்பனே. அப்பா ஆண்டவரே சப்பா, அந்த குடிப்பழக்கத்துல இருந்து இந்த ஆண்டவரே அப்பா விடுதலை நீங்க கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவரே அப்பா, பொதி சுமந்து இன்னும் ஆண்டவரே அப்பா கட்டட தொழில் செய்து ஆண்டவரே இன்னும் வீட்டு வேலைகள் பார்த்து எத்தனையோ விதமா கஷ்டப்படுறாங்கப்பா. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போக வேணுமா ஜெபிக்கிற தகப்பனே. என் தேவன் நீங்க இறங்குவீராக ராஜா. ஒரு விஷயம் எங்க அப்பா நீங்க இறங்குங்கப்பா. இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் ஆண்டவரே திக்கற்ற பிள்ளைகளை நிற்கிற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ராஜா முற்றிலுமே மாறி போக வேணுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. உங்க கரம் ஆண்டவரே இதை செய்வதாக செய்யட்டும் தகப்பனே. அப்பா அப்பா ஆண்டவரே ஏசப்பா, பிள்ளைகளை அடுத்த நேரம் சாப்பாடுக்காக நாங்க என்ன பண்ணுவோம், எங்க அப்பா இப்படி குடிக்கிறாங்களே, இன்னும் ஆண்டவரே குடிக்கிறதுனால உடம்பு கெட்டு போய் இருக்கிற சூழ்நிலைகள் உண்டுப்பா. ஆண்டவரே குடிக்க அவர்களுக்கு செலவுக்கு பார்க்கணும், இந்த மாதிரி எதுவுமே ஒண்ணுமே பண்ண முடியாம நிக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் பிள்ளைகளையும் உடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏற்ற உதவிகள் அவர்களுக்கு கிடைக்க வேணுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே குடிக்க அடிமையா இருக்கிறவர்கள் ஆண்டவரே இப்ப குடி பழக்கத்துல இருந்து ஒரு விடுதலை நீ கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்க கரத்துல நாங்க தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே இதனால அவங்களுக்கு கேட்கிற இழிவான பேச்சுகள் ஒரு பக்கம் ஆண்டவரே ஏசப்பா, மனதில் காயப்படுத்துகிற பேச்சுகள் ஒரு பக்கம் தகப்பனே, இந்த எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையை விட்டு மாறி போக வேணுமாக ஜெபிக்கிற ஆண்டவரே. உங்க கரத்துல தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மூன்றாவதாக நம்ம எதுக்கு ஜெபிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த மதுபான கடைகள் இருக்கிறதுனால இன்னும் வாலிப பிள்ளைங்க இந்த நாட்கள ரொம்ப பாதிக்கப்படுகிறாங்க, பாவத்துல போய் விழுந்துடுறாங்க. முக்கியமா பெண் பிள்ளைகளும் இந்த நாட்கள்ல குடிக்கிறாங்க, பெண்கள் குடிக்கிறாங்க.
வாலிப ஆண் பிள்ளைகள் குடிக்கிறாங்க. அந்த சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம தேசத்தை விட்டு மாறணும் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. இந்த நாட்கள் அப்பா வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், உடைய வசனத்தின்படி காத்துக்கொள்கிறதுனால இந்த வசனம் சொல்கிறப்பா. ஆனா பிள்ளைங்க வசனத்தை தேடாதபடி ஆண்டவரே தீங்கான காரியங்களுக்குள்ளாக தங்கள் கால்களை அதற்கு நேராக செலுத்துகிற இந்த நாட்களை நாங்கள் பார்க்கிற ராஜா. என் தேவன் நீங்க ஒரு விசை இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. எங்க வாலிப பிள்ளைகளை நீங்க மீட்டெடுங்கப்பா. இந்த குடிப்பழக்கத்துல இருந்து எங்க பிள்ளைகளை நீங்க மீட்டெடுக்க வேணுமா ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே பெண் பிள்ளைகள் இந்த மாதிரி தவறுகளை செய்கிறது சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம் ராஜா. ஆண்டவரே என் தேவன் நீர் மீட்டெடுப்பீராகப்பா. பெண்கள் ஆண்டவரே அவர்களை நீங்க மீட்டெடுப்பீராக ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டெடுங்கப்பா. இந்த வழிகள் அவர்கள் செவ்வையான வழிகள் அவர்கள் கால்கள் நோக்கி நடக்கட்டும் தகப்பனே. இந்த தீய வழிகள் வேண்டாம் ராஜா. இந்த தீய வழிகளை விட்டு அவர்கள் முற்றிலுமாய் ஆண்டவரே ஏசப்பா அதை விட்டு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. என் தேவனை இரக்கம் காண்பிப்பீராக ராஜா. வாலிபத்தின் வயதில் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழ்வதை தவிர்த்து விட்டு உலகத்தின் இச்சைகளுக்கு உலகத்தின் போக்குக்கு போகிற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போக வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க கரத்துல நாங்க தருகிறோம்ப்பா. எங்கள் பிள்ளைகளை நீங்க திருப்பி கொண்டு வாங்க ராஜா. ஆண்டவரே இந்த அடிமைக்கா இருக்கிற போதை வஸ்துகளுக்கு அடிமையா இருக்கிற, மதுபானத்திற்கு அடிமையா இருக்கிற, சிகரெட்டுக்கு அடிமையா இருக்கிற எல்லா சூழ்நிலைகளை நீர் என் தேவன் நீங்க மாற்றி போட வேணுமா ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல நாங்க தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. என் தேவன் இதுல இருந்து முழுமையான ஒரு விடுதலை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்படியே கடைசியாவதாக ஆண்டவரே பிள்ளைகள் இந்த வழியில போகிறனால கதறி கொண்டிருக்கிற தாய்மார்கள் தகப்பன்மார்கள் உண்டுப்பா. அவர்கள் நாங்கள் ஒரு விஷயம் நாங்கள் நினைக்கிறோம் ராஜா. என் தேவனீர் அவர்களை தேற்றுவீராக, ஆற்றுவீராகப்பா. அவர்களுக்குள்ளாக ஒரு நம்பிக்கை ஆண்டவரே ஊன்றப்படட்டும் தகப்பனே. என் பிள்ளை எப்படியாவது மனம் மாறி விடுவான் என்ற ஒரு நம்பிக்கையோடு உம்மிடத்தில் காத்திருக்கிற எத்தனையோ ஜனங்கள் உண்டு தகப்பனே. நீ தாமே அவர்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளை மனம் திரும்பட்டும் ஏசப்பா, மனம் திரும்பட்டும் ராஜா. மனம் திரும்பி பண்ற பெற்றோரிடத்துல ஆண்டவரே ஏசப்பா அவர்கள் சேருவார்களாக ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவர் போதை ஊசிகளை போட்டுக்கொண்டு போதை மருந்துகளை எடுத்துக்கொண்டு ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவர் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் மனம் மாறட்டும் தகப்பனே. முக்கியமா பெண் பிள்ளைகளுக்கு அடிமையா இருக்கிறாங்கப்பா. போதை ஊசிகள் போதை மருந்துகளுக்கு அடிமையா இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் என் தேவனீர் மாற்றி போடுங்கப்பா. இவர்களை சுற்றிலும் ஆண்டவரே ஏசப்பா ஒரு வேலி அடைப்பீராக. சத்துருவான கண்களுக்கு பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. உங்க கரத்துல பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளுங்கப்பா. உமக்கு பிரியமான வழிகளை அவர்கள் வளர, உமக்கு பிரியமான வழிகளை அவர்கள் நடக்கக்கூடிய ஞானத்தை எங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு என் தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். உங்க ரத்த கோட்டைகளை எங்க பிள்ளைகளை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா இந்த நாள்ல ஆண்டவரே மதுபான கடைகள் அடைக்கப்படட்டும் தகப்பனே. எங்க எங்க ஆங்காங்க இருக்கிற எல்லா மதுபான கடைகளும் அடைக்கப்படுவதாக ராஜா, அடைக்கப்படட்டும் தகப்பனே. கதறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தாய்மாருடைய கண்ணீரை நீ காண்கிற தேவன் ஏசப்பா.
தேவன் நீர் ஒரு பெரிய ஒரு நற்காரியங்களை செய்ய போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாள்ல மதுபான பிரியர்களுக்காக நீர் ஜெபிக்க வச்சீங்கப்பா. நீர் விடுதலை கொடுக்க போகிற உங்க கிருபைகளுக்காக நன்றி அப்பா. பிள்ளைகள் ஆண்டவர் இந்த ஆண்டவர் தீய வழிகளிலிருந்து மாறி வழிகளுக்குள் வரப்போகிற உங்களுடைய கிருபைகளுக்காக நன்றி அப்பா. பெற்றோரின் கண்ணீர்கள், பிள்ளைகளுடைய கண்ணீர்கள் எல்லாம் மாறப்போகிற கிருபைகளுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.